ஹரியானா ஹரியானா ஒரு மாநிலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். சிந்து நதி பஞ்சாப் அருகாமையிலே இருக்கிறது. இந்த ஹரியானா என்ற இடத்தில்தான் வேத ரிஷிகள் வாழ்ந்த இடம். அந்த பஞ்சாப் நதியிலிருந்து அவர்கள் நீர் எடுத்தார்கள், குடித்தார்கள். ஹார் ஹார் என்றால் நெருப்பு. நெருப்பை வைத்து அவர்கள் விலங்குகளை சாப்பிட்டார்கள். அதற்கு பேர் யாகம். யாகம். அப்படித்தான் இந்த வடமொழி சொற்கள் ஹ, ஷ, இக்ரு போன்ற எழுத்துக்கள் வந்தது. தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே பொதுவாக இந்த உயிரெழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களால் தான் ஆனது. ரிஷி என்பதே ரு தான். கிருஷ்ணன் கிரு என்கிறது ஒரு ஹிந்தி எழுத்தில் வரக்கூடியது, சமஸ்கிருத எழுத்து. அப்படித்தான் அவர்கள் அவர்களுக்கு மொழியே கிடையாது, எழுத்துக்களே கிடையாது, எல்லாம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். இந்தோ ஆரிய மொழிகள் என்று சொல்வார்கள். இந்தோ ஆரிய மொழிகள் என்று சொல்வார்கள். அது வடநாட்டிலிருந்தும் அதற்கு அப்பாற்பட்ட ஐரோப்பாவிலிருந்தும் இந்த எழுத்துக்களை கடன் வாங்கி அவர்கள் உருவாக்கினார்கள் என்பதுதான் உண்மை. ஹரியானா, ஹார், ஹராம். ஹராம் என்றால் அது ஒரு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது அப்படி என்று பொருள். ஹராம். ஹரியானா. ஹார் ஹார் என்றால் நெருப்பு, அடுப்பு. ஹிந்தியில் அடுப்பு என்ற அர்த்தம். நான் உருது அல்ல, அரபு மொழி படித்ததனால் எனக்கு அதை பற்றி தெரிய வருகிறது. தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் அப்படி வராது. ஆனால் அந்த பெயர்கள் எல்லாம் நம் தமிழ்நாட்டோடு ஊ ஊடுருவி விட்டது. உதாரணமாக கிருஷ்ணகிரி, இஷ், நம்முடைய தமிழ் எழுத்துக்களே கிடையாது, இதெல்லாம் கடன் வாங்கிய எழுத்துக்கள். கிருஷ்ணகிரி, கிரி, கிரி என்றாலே மலைதான். அதெல்லாம் அந்த மொழியை மொழியை கடன் வாங்கி பெயர்களை வைத்தார்கள். அதற்கு ஒரு உள்நோக்கம் இருந்துள்ளது, எந்த பெயரை வைக்க வேண்டும் என்பதற்கு. ஆனால் அதே நேரத்தில் சில நாடுகளில் தமிழ் பெயர்கள் உலகெங்கிலும் இருக்கிறது. முக்கியமாக இந்த பெரு நாட்டில் மச்சு பிச்சு, அங்கே வாழ்ந்த அரசர்கள் பச்சைக்குத்தி என்று பெயர். பச்சை என்பது கிரீன், நம்முடைய பச்சை நிறம்தான் பச்சைக்குத்தி, பச்சை மாமா. இது போல பல தமிழ் எழுத்துக்கள் உலகெங்கிலும் பரவியுள்ளது. அதை தெரிந்தவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த ரிஷிகள் என்று சொன்னாவே வடமொழி சொல்லிலிருந்து ரி ரிஷி வருது, ரிக்வேதம் வருது, யஜுர்வேதம், ஆ சமர் அதர்வண வேதம், சாம வேதம். ச இந்த ச தான் சரஸ்வதி. சரஸ்வதி என்ற ஒரு நதியே கிடையாது. ஆனால் இவர்களே உருவாக்கினார்கள். அது இந்த ஐந்து நதிகள் சேர்ற இடம், அந்த இடத்தில் பூமிக்கு கீழே ஓடுகிறது என்பார்கள். அதுபோல ஒரு பஞ்சாப் அருகாமையிலே ஒரு நதி இருந்தது, சரஸ்வதி நதி இருந்தது, வற்றிவிட்டது, அதை தேடி பார்க்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகிறது. இதெல்லாம் படித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும், படிக்காதவர்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாது என்பது குற்றம் அல்ல, அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை, யாரும் சொல்லித்தரவில்லை. அந்த முயற்சியில்தான் நான் இருக்கிறேன். எல்லோருக்கையும் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அல்லது மறுக்கிறார்களோ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இருப்பதை இருப்பதாக அவர்களுக்கு எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. அந்த ரிஷிகள் எல்லாமே மாமிசம் உண்றவர்கள், அவர்களுக்கு மொழி கிடையாது. குதிரையை வெட்டி சாப்பிட்டார்கள், அதுதான் அஸ் அஸ்வமேத யாகம். இதுபோல பல யாகங்கள் நெருப்பை வைத்து அவர்கள் செய்துள்ளார்கள். யாகம் அக்னிகுண்டம் என்றெல்லாம் சொல்வார்கள். அக்னியை வைத்து நெருப்பை வைத்து அவர்கள் செய்தார்கள். எல்லா நட்சத்திரங்களின் பெயர் கூட ஹிந்தி எழுத்துக்கள் தான் இருக்கும், தமிழ் எழுத்துக்களே இருக்காது. அவர்கள் உருவாக்கியது தான். எனவே ஆராய்ந்தால் நமக்கு நன்கு புலப்படும். தமிழர்கள் யார், இந்த வட மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் யார், இந்த உலகத்திலே தமிழர்கள் எங்கெல்லாம் சென்றார்கள் என்பது ஆராய்ந்தால் நமக்கே தெரியும் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.